சுஹதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாக இங்கு குழுமிருக்கின்ற குழுமவிருக்கின்ற அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் கருணையும் கரிசனமும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகில் மனிதன் பிறக்கிற போதே எல்லோரும் இந்த உலகில் பிறந்ததற்கு பின்பு புகழுக்குரிய முறையில் வாழ்ந்து புகழுக்குரிய முறையில் மரணித்து நாம் மரணித்ததற்கு பின்பும் போற்றப்படுபவர்களாயிருப்பது கிடையாது. ஒரு சிலர் மாத்திரம்தான் தாங்கள் வாழ்கிற காலத்திலும் பிறரால் புகழப்படுபவர்களாயிருக்கிறார்கள். வாழ்ந்து மறைந்ததற்கு பின்பும் புகழப்படுபவர்களாய் போற்றப்படுபவர்களாய் இருக்கிறார்கள். ஆனால் உலகத்தில் பிறந்த எந்த மனிதரையும் இவர் பிறப்பதற்கு முன்பே புகழப்படுபவராயிருந்தார், இவர் பிறப்பதற்கு முன்பே கொண்டாடப்படுபவராயிருந்தார் என்று யாரையும் நம்மால் சொல்லிவிட முடியாது. வள்ளுவர் திருக்குறளில் ஒரு இடத்தில் இப்படி சொல்கிறார்: தோன்றின் புகழோடு தோன்றுக, அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. நீ பிறந்தால் பிறக்கிற போதே புகழோடு பிற, ஒருவேளை அவ்வாறு இல்லை என்றால் பிறக்காமல் இருப்பதே நல்லது என்பதாய் கூறுவார். திருக்குறளின் இந்த வார்த்தையை மனித வாழ்க்கையோடு நாம் பொருத்தி பார்த்தால் எந்த மனிதனுடைய வாழ்க்கையும் இந்த குறளுக்கு பொருந்தி போகாது. யாரும் பிறப்பதற்கு முன்பே புகழப்படுபவராய் காரணம் இல்லை. ஆனால் ஒரே ஒரு மனிதருடைய வாழ்க்கையை மட்டும் இந்த குறளோடு ஒப்பிட்டு பார்ப்போமையானால் 100% அவர்களுடைய வாழ்க்கை பொருந்தி போகும். அவர்கள்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்கிற போது மாத்திரம் புகழோடு வாழவில்லை, மறைந்ததற்கு பின்பு மாத்திரம் புகழப்படுபவராக இல்லை. இந்த உலகத்தில் தோன்றுவதற்கு முன்பாகவே புகழப்படுபவராய், போற்றப்படுபவராய், எல்லோராலும் கொண்டாடப்படுபவராய், எதிர்பார்க்கப்படுபவராய் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள்.
இந்த சிறப்பை அல்லாஹ் மிகப்பெரிய நபிமார்கள், மிகப்பெரிய ரசூல்மார்களாய் இந்த உலகத்தில் வாழ்ந்தவர்களுக்கும் கொடுக்கவில்லை என்பதுதான் ஆச்சரியம். பெருமானாருக்கு மாத்திரமே இந்த சிறப்பை கொடுத்தான். எத்தனையோ நபிமார்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள், வேதங்கள் கொடுக்கப்பட்டது, பல்வேறு முஅஜிசாக்களை அற்புதங்களை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தான். இருந்தபோதும் அவர்கள் பிறப்பதற்கு முன்பு கொண்டாடப்படுபவராய் இருந்தார்களா? பிறப்பதற்கு முன்பே புகழப்படுபவர்களாய் இருந்தார்களா என்றால் கிடையாது. சொல்ல போனால் அதற்கு மாற்றமாகத்தான் சூழ்நிலைகள் இருந்தன. முதல் முதலாய் வேதம் கொடுக்கப்பட்ட நபி நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்கள் பிறக்கிற போது அந்த பிறப்பதற்கு சில வருடங்களுக்கு முன்பாய் அந்த நாட்டு மன்னன் ஒரு கனவு ஒன்றை கண்டான். ஃபிரௌன் ஒரு கனவை பார்த்தான். தாழ்ந்த குலத்தவர்கள் வசிக்கக்கூடிய பகுதியிலிருந்து நெருப்பு ஒன்று எழும்புகிறது. அந்த நெருப்பு கிளம்பி உயர்குலத்தார் வாழக்கூடிய பகுதியில் அப்படியே பரவுகிறது. அங்கு இருப்பவர்களை எல்லாம் கரித்து விடுவதைப் போல ஒரு கனவு ஃபிரௌன் பார்த்தான். ஜோசியக்காரர்களை அழைத்து இந்த கனவுக்குண்டான விளக்கத்தை வினவ ஜோசியக்காரர்கள் சொன்னார்கள், தாழ்ந்த குலத்தினர்களாய் இருக்கக்கூடிய பனு இஸ்ரவேலர்கள், அவர்களுடைய குலத்தில் ஒரு ஆண் குழந்தை பிறக்கும். அந்த ஆண் குழந்தையால் உங்கள் ஆட்சிக்கு ஆபத்து, அந்த ஆண் குழந்தையால் உன் உயிருக்கு ஆபத்து, அந்த ஆண் குழந்தையால் உன்னை பின்பற்றவர்களுக்கெல்லாம் ஆபத்து என்று ஜோசியக்காரர்கள் சொல்ல ஃபிரௌன் சபதமேற்றான். அந்த குழந்தை பிறந்து வளர்ந்து ஆளாகிற வரைக்கும் நான் விடமாட்டேன், பிறந்த உடனேயே கொன்று குவிப்பேன் என்று சபதமேற்றான். அதன் விளைவாய் பனு இஸ்ரவேலர்களில் யார் யாரெல்லாம் கர்ப்பம் தரிக்கிறார்களோ 10 பெண்களுக்கு ஒரு காவலாளியை நியமித்தான். அவர்கள் அந்த பெண்ணை நோட்டமிடுவார்கள். அந்த பெண் எப்பொழுது குழந்தையை பெற்றெடுக்கிறாளோ அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்று பார்ப்பார்கள். ஆண் குழந்தையாக இருந்தால் கொன்று விடுவார்கள், பெண் குழந்தையாக இருந்தால் விட்டு விடுவார்கள். இப்படியே 10,000க்கும் மேற்பட்ட ஆண் குழந்தைகளை ஃபிரௌன் கொன்று குவித்தான். அந்த காலத்தில் வாழ்ந்த பனு இஸ்ரவேலர்களெல்லாம் கை சேதப்பட்டார்கள். இப்படி ஒரு ஆண் குழந்தை நம் சமூகத்தில் தான் பிறக்க வேண்டுமா? அவர் பிறப்பதினால் நம் குழந்தைகள், எங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் அநியாயமாய் உயிருக்கு பலி கொடுக்கப்படுகிறார்களே, கொல்லப்படுகிறார்களே என்று கை சேதப்பட்டார்கள். ஏன்? நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெற்றெடுத்ததற்கு பின்பு அவர்களுடைய தாயார் புலம்பிய வார்த்தைகள், ஆண்மகனே இல்லாத எனக்கு அல்லாஹ் இப்பொழுதுதான் ஆண் குழந்தை கொடுக்க வேண்டுமா? இந்த குழந்தையை பிறப்பதற்கு பெற்றெடுக்காமலேயே இருந்திருக்கலாமே, மகனே நீ ஏன் பிறந்தாய் என்று குழந்தையை பெற்றெடுத்ததற்கு பின்பாய் அந்த தாய் புலம்பிய வார்த்தைகளை பார்க்கிறோம். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்தில் அற்புதமான முறையில் பிறந்த ஒரு நபி.
ஆணின் துணையின்றி ஒரு பெண்ணை வைத்தே என்னால் யாரை வேண்டுமானால் ஒரு உயிரை படைக்க முடியும், உலகிற்கு கொண்டு வர முடியும் என்பதை ஈசா அலைஹிஸ்ஸலாம் மூலமால் அல்லாஹ் இந்த உலகத்திற்கு உணர்த்தி காட்டினான். மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெற்றெடுத்ததற்கு பின்பு சொன்ன வார்த்தை, பெறுவதற்கு முன்பாய் சொன்ன வார்த்தை, யா லைத்தனி மித்து கப்ல ஹாதா வ குன்து நசியம் மன்சியா. குர்ஆன் சொல்கிறது, யா லைத்தனி மித்து கப்ல ஹாதா, இந்த குழந்தையை நான் பெற்றெடுப்பதற்கு முன்பாகவே இறந்து போயிருக்க கூடாதா, வகுந்து நசியம் மன்சியா, நான் படைக்கப்படாமலேயே இருந்திருக்க கூடாதா என்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தைகள். ஈசா அலைஹிஸ்ஸலாமை பெறுவதற்கு நான் இந்த உலகத்தில் வராமலேயே தோன்றாமலேயே இருந்திருக்கலாமே என்று நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து பேசினார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறப்பதற்கு முன்பாய் அந்த நாட்டினுடைய மன்னன் நம்ருத், அவன் ஒரு கனவை காண்டான். ஒரு நட்சத்திரம் வானத்தில் தோன்றுகிறது. அந்த நட்சத்திரத்தின் பிரகாசம் சூரியனின் பிரகாசத்தை விட சந்திரனின் பிரகாசத்தை விட மிகவும் பிரகாசமானதாய் இருக்கிறது. சூரியன் சந்திரனுடைய பிரகாசத்தை மிகைத்து விடுகிறது. இதை பார்த்து ஆச்சரியப்பட்ட நம்ரூத் ஜோசியக்காரர்களை அழைத்து இதற்குண்டான விளக்கத்தை கேட்க, விரைவில் உங்கள் ஆட்சியின் கீழ் உங்கள் நாட்டிலே ஒரு ஆண் குழந்தை பிறக்கும், அந்த ஆண் குழந்தையால் உங்கள் ஆட்சிக்கு ஆபத்து, அந்த ஆண் குழந்தை உங்கள் ஆட்சியை மங்கச் செய்து விடும் என்பதாய் சொன்னார்கள். இதை கேட்டுவிட்டு நிறைய ஆண் குழந்தைகளை நம்ரூத் கொன்று குவித்தான். அதையும் மீறி அல்லாஹு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்த உலகில் தோன்ற வைத்தான் அல்லாஹ். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெற்றெடுத்ததற்கு பின்பு அவர்களுடைய தாயார் சுமார் 8 ஆண்டுகள் காட்டில் விட்டுட்டாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காட்டில் விட்டு விட்டு வந்தார்கள். 8 ஆண்டுகளுக்கு பின்புதான் திரும்பினார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்றால், இப்படி நபிமார்கள் கூட மிகப்பெரிய நபிமார்களாய் ரசூல்மார்களாய் இந்த உலகத்தில் வாழ்ந்தவர்கள் கூட அவர்கள் பிறப்பதற்கு முன்பு அவருடைய பிறப்பு கொண்டாடப்படக்கூடியதாக இல்லை, புகழப்படக்கூடியதாக இல்லை, ஒரு கவலைக்குரியதாய் அந்த சமூகம் பார்த்தார்கள். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மாத்திரம் அல்லாஹ் பிறப்பதற்கு முன்பாய் கொண்டாடப்படக்கூடிய ஒரு நபியாய், பிறப்பதற்கு முன்பே புகழப்படக்கூடிய போற்றப்படக்கூடிய ஒரு நபியாய், எல்லோராலும் அவர்களுடைய வருகை எப்பொழுது வரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நபியாய் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மாத்திரம் அல்லாஹு ஆக்கினான் என்று பார்க்கிறோம். எல்லோராலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டாடப்பட வேண்டும். அதற்கு அல்லாஹு செய்த மிகப்பெரிய ஏற்பாடு, முன் சென்ற ஒவ்வொரு உம்மத்தினர்களுக்கும் அந்தந்த நபிகளின் வாயிலாய், அந்தந்த வேதங்களின் வாயிலாய், அவர்களுக்கு வழங்கப்பட்ட சுஹஃபுகள் என்று சொல்லப்படக்கூடிய ஏடுகளின் வாயிலாய் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்துண்டான முன்னறிவிப்புகள் அந்த மக்களுக்கு சொல்லப்பட்டன. பெருமானார் எப்படி இருப்பார்கள், அவர்களுடைய சிறப்பு என்ன, அவருடைய மகத்துவம் என்ன, அவர்களின் அடையாளங்கள் என்ன, அவர்களுடைய குணாதிசயங்கள் என்ன, மிக தெளிவாய் வேதங்களில் சொல்லப்பட்டன. அதை கேட்கக்கூடிய படிக்கக்கூடிய அந்த காலத்தில் வாழ்ந்த ஒவ்வொரு மக்களும் எப்படியாவது அந்த இறுதி நபியை ஒரு முறையாவது பார்த்திட வேண்டும் என்று துடித்தார்கள். அவருடைய உம்மத்தில் ஒருவராய் ஆகிவிட வேண்டும் என்று ஏங்கினார்கள். அவர்களுடைய உம்மத்தில் ஒருவராய் ஆகிவிட்டால் அவருக்கு உதவியாளராய், பணியாளராய், சேவகராய் இருந்துவிட வேண்டும் என்று எல்லோரும் ஆசைப்பட்டார்கள் என்று நம்மால் வரலாற்றிலே பார்க்க முடிகிறது. நாம் அடிக்கடி ஓதக்கூடிய சூரா சூரத்துல் கஹ்ஃப். அந்த கஹ்ஃபினுடைய சூறாவிலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹிதுர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பயணிக்கக்கூடிய ஒரு நிகழ்வை அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இரண்டு நபர்களும் பயணம் மேற்கொள்கிறார்கள். பயணம் துவங்குவதற்கு முன்பே ஹிதுர் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கண்டிஷனை, நிபந்தனையை போடுவாங்க. எந்த செயலை நான் செய்தாலும் நீங்க கேட்கக்கூடாதுன்னு மூசா அலைஹிஸ்ஸலாட்ட சொல்லிடுவாங்க. இடையில் மூன்று நிகழ்வுகள் நடக்கும். மூன்றாவதாய் நடக்கக்கூடிய நிகழ்வு, ரெண்டு பேரும் ஒரு ஊருக்குள்ள போவாங்க. பசிக்கிறது, உணவு தாருங்கள் என்கிற போது ஊர் மக்கள் உணவு கொடுப்பதற்கு மறுத்து விடுவார்கள். அப்பொழுது மீண்டும் திரும்பிக் கொண்டிருக்கிற போது வழியிலே உடைந்து விழுவதற்கு நெருங்கி கொண்டிருந்த சுவரை பார்ப்பார்கள். அந்த சுவரை அப்படியே சரி செய்வார்கள் ஹிதுர் அலைஹிஸ்ஸலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்பாங்க, பசிக்குதுன்னு போய் அந்த ஊர் மக்களிடத்துல உணவு கேட்டோம், கொடுக்க முடியாதுன்னு சொல்லி கரிமுத்தனம் பட்டு கொண்டு கஞ்சத்தனம் பட்டு கொண்டு சொல்லிட்டாங்க. இவங்களுக்கு போய் இலவசமா நீங்க உதவி செய்யறீங்களே, நீங்க செஞ்ச வேலைக்கு கூலியை பெற்றிருக்கலாமே என்று கேட்க மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்துல ஹிதுர் அலைஹிஸ்ஸலாம் சொல்வாங்க, இந்த சுவர் ரெண்டு அனாதை சிறுவர்களுக்கு உரியது. இந்த சுவற்றுக்கு கீழ் ஒரு புதையலை இவருடைய தந்தை இறப்பதற்கு முன்பாக இவர்களுக்காக வேண்டி விட்டு சென்றிருக்கிறார்கள். இந்த இரண்டு அனாதை சிறுவர்களும் வாலிபர்களாக மாறுகிற போது இந்த புதையலை இவர்கள் எடுப்பார்கள் என்பது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. எனவேதான் நான் இதை கூலி வாங்காமலே சரி செய்தேன் என்பதாய் சொல்வார்கள் ஹிதுர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்றான், வகான தஹ்தஹு கன்சுல் லஹுமா, அந்த சுவற்றின் கீழ் அந்த இரண்டு அனாதை சிறுவர்களுக்குரிய அவர்களுக்கு சொந்தமான புதையல் இருந்தது என்று சொல்கிறான். முஃபஸ்ஸிரீன்கள் எழுதுகிறார்கள், என்ன புதையல் இருந்தது? அந்த மண்ணுக்கடியிலே புதைக்கப்பட்டிருந்த புதையல் என்ன? ஒரு பேழையை அவருடைய தந்தை புதைத்து வைத்திருந்தால் அந்த பேழைக்குள்ளாக ஒரு தங்கத்திலான தகடு ஒன்று இருந்தது. அதிலே சில உபதேசங்களும் எழுதப்பட்டிருந்தன. அந்த தந்தையின் தூர நோக்கு சிந்தனையை பாருங்கள். தன்னுடைய சந்ததிகளுக்கு, தன்னுடைய பிள்ளைகளுக்கு செல்வமும் கிடைக்க வேண்டும், அறிவும் கிடைக்க வேண்டும். அதற்கு செய்யப்பட்ட மிக தூர நோக்கு சிந்தனையில் செய்யப்பட்ட ஒரு ஏற்பாடு, தங்கத்தினாலான ஒரு தகடுல எழுதுறாரு. அவர் நினைச்சிருந்த சாதாரண ஒரு செம்பிளையோ பித்தளையிலோ எழுதிருக்கலாம். தங்கத்தில் ஏன் எழுத வேண்டும்? அதை விட்டால் தன் பிள்ளைகளுக்கு சந்ததிகளுக்கு நிறைய காசுகள் செல்வம் கிடைக்க வேண்டும், அதே சமயம் அறிவும் கிடைக்க வேண்டும். எனவே அதில் உபதேசத்தை எழுதி வைக்கிறார், சும்மா வைக்கல. அந்த உபதேசம் அதில் சொல்லப்பட்டிருந்த உபதேசங்களில் சொல்லப்படுகிறது, அஜபன் லிமன் ஐக்கனபில் மௌத் கைஃப யஃப்ரஹு. அந்த தந்தை எழுதிய வார்த்தை, ஒருவன் மௌத் இருக்கிறது என்று உறுதி கொள்கிறான், நம்பிக்கை கொள்கிறான், ஆனால் உலகத்தில் சந்தோஷமாய் வாழ்கிறான் அல்லவா, இவனை பார்த்து எனக்கு ஆச்சரியமாயிருக்கிறது. அஜபன் லிமன் ஐக்கனபில் இசாபி கைஃப யல்ஹகு. ஒருவன் மறுமையில் விசாரணை உண்டு என்று நம்பிக்கை கொள்கிறான், ஆனால் உலகத்தில் அல்லாவுக்கு மாறு செய்துவிட்டு சிரித்து கொண்டு வாழ்கிறான் அல்லவா, இவனை பார்த்து ஆச்சரியமாயிருக்கிறது என்று உபதேசங்களை எல்லாம் எழுதிவிட்டு கடைசியால் அதில் எழுதப்பட்ட வாசகம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுன் ரசூலுல்லாஹ். வணங்குவதற்கு தகுதியான இறைவன் அல்லாஹ்வை என்று யாரும் இல்லை, எல்லா தேவைகளையும் அவன் ஒருத்தனே பூர்த்தி செய்பவன், அவன் ஒருத்தன் தான் இலாஹ். முஹம்மதுன் ரசூலுல்லாஹ், அல்லாஹுடைய தூதர் முஹம்மது நபி அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார்கள். முன்சென்ற வேதங்களின் வாயிலாகவோ அல்லது அறிஞர்கள் போதகர்களின் வாயிலாகவோ இறுதி நபி முஹம்மது நபி என்று ஒருவர் தோன்றுவார் என்று தான் அறிந்த ஒரு செய்தியை தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்கிற அவாவிலே ஒரு செம்பு தட்டில் ஒரு தங்கத்திலான தகடிலே அது குறித்துண்டான செய்திகளை எழுதுகிறார். காரணம், ஒருவேளை அந்த முகம்மது நபி வாழக்கூடிய காலத்தில் என் பிள்ளைகள் வாழ்ந்தார், அவரை மறுத்துவிடக்கூடாது, காபிர்களாக ஆகிவிடக்கூடாது, அவரை கொண்டு ஈமான் கொள்ள வேண்டும், அவர்களுக்கு சேவகர்களாக இருக்க வேண்டும் என்கிற ஒரு அவாவில் தான் அவர் எழுதி சென்றார்கள் என்கிற செய்திகளை பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த அன்றைய தினத்தில் ஒரு யூதர், மக்காவிலே வாழ்ந்த ஒரு யூதர், குறைஷிகளை எல்லாம் அழைத்து கேட்கிறார், இன்றைய இரவு ஏதேனும் உங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கிறதா, யாருக்கேனும் குழந்தை பிறந்திருக்கிறதா என்று கேட்கிறார். இல்லை, எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அந்த யூதர் சொல்றாரு, குறைஷிகளை நான் சொல்வதை கவனமாய் கேளுங்கள், இன்றைய இரவு கண்டிப்பாய் இறுதி நபி பிறந்து விட்டார், இறுதி நபி உதித்து விட்டார். அவர் கூடிய அடையாளம், அவருடைய இரண்டு தோள் புஜங்களுக்கு இடையில் ஆப்பிள் பழத்தை போல ஒரு மச்சம் இருக்கும், அந்த மச்சத்திலே முடிகள் முளைத்திருக்கும், 2 நாட்கள் பால் குடிக்க மாட்டார். இஃப்ரீத் என்கிற ஜின் அவருடைய வாயிலே தன் விரலை வைத்திருப்பதனால் 2 நாட்கள் அந்த குழந்தை பால் குடிப்பதற்கு மறுக்கும். இதுதான் இறுதி நபியின் அடையாளம், நீங்கள் போய் தொலைவுங்கள் என்று அனுப்பிவிடுவார்.
அந்த நபர்கள்லாம் வீட்டுக்கு போய் தங்களுடைய மனைவிமார்கள்ட்ட இந்த செய்தியை சொல்றாங்க. சில பெண்கள் தன்னுடைய கணவன்மாரிடத்தில், ஆம், அந்த யூதர் சொன்ன அடையாளங்களோடு அப்துல் முத்தலிபின் மகன் அப்துல்லாவிற்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று சொல்ல மீண்டும் யூதருக்கு தகவல் தெரிவிக்கப்படுகிறது. யூதர் அந்த நபர்களை எல்லாம் அழைத்து கொண்டு ஆமினா அம்மா அவர்கள் இருக்கக்கூடிய வீட்டிற்கு வருகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தையாய் இருக்கிறார்கள். அந்த குழந்தையை வாங்கி தோள் புஜத்தில் பார்க்கிறார். அவர் சொன்ன அடையாளம் அப்படியே அங்கே இருக்கிறது. இதை பார்த்துவிட்டு இவர்தான் இறுதி நபி என்று விளங்கிக் கொண்ட அந்த யூதர் உச்சி முகர்ந்தவராய் நாயகத்தை முத்தமிட்டவராய் தன் நெஞ்சோடு அணைத்துக் கொள்கிறார். கொஞ்ச நேரத்தில் அப்படியே தடுமாறி கீழே விழ போறாரு. எல்லோரும் புடிச்சு கேட்கிறாங்க, என்ன ஆச்சு, ஏன் விழ போறீங்கன்னு கேட்கிறாங்க. உடனே அவர் சொல்றாரு, எல்லாம் முடிந்து விட்டது, எல்லாம் முடிந்து விட்டது. இதுவரைக்கும் பனூ இஸ்ரவேலர்களுடைய சமூகத்தில் நபிமார்கள் வந்து கொண்டிருந்தார்கள். அந்த நுபுவத் என்கிற நபித்துவம் முற்று பெற்று விட்டது. குறைஷிகளே, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்து விட்டிருக்கிறான். இவருடைய புகழ் உலகம் முழுக்க புகழ் பரவும் என்பதாய் அந்த யூதர் சொன்னதாய் நம்மால் ஹதீஸ்களிலே பார்க்க முடிகிறது. முற்காலத்தில் வாழ்ந்த மன்னர்களில் துப்பை என்று அழைக்கப்படக்கூடிய அஸ்அதுல் ஹுமைரி என்கிற மன்னன் ஒவ்வொரு நாட்டிற்கு போவார், போர் தொடுப்பார், அந்த நாட்டை வெற்றி கொள்வார். தன் ஆட்சியை விரிவுபடுத்தி கொண்டே வந்த துப்பா என்கிற மன்னன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிற்காலத்தில் போன மதீனாவிற்கு வராரு. முற்காலத்தில் வாழ்ந்தவர் மதீனாவிற்கு வராரு. மதீனாவிற்கு வந்து போர் தொடுக்கலாம் என்று இருக்கிற போது அங்கு வாழ்ந்த அறிஞர் குழு, ஒரு அறிஞர்களின் குழு துப்பா என்கிற மன்னரை பார்க்க வருகிறார்கள். வந்து அந்த மன்னர்கிட்ட சொல்றாங்க, தயவு செய்து இந்த நகரத்தின் மீது நீங்கள் போர் தொடுத்து விட வேண்டாம். இது எப்பேற்பட்ட நகரம் தெரியுமா? சாதாரண நகரம் அல்ல. இந்த நகரத்துக்கு தான் பிற்காலத்தில் இறுதி நபி வருவார். இறுதி நபி வருகிற போது அவருக்கு அடைக்கலம் கொடுக்கக்கூடிய நகரம் இந்த நகரம். இந்த நகரத்தின் மீது ஒருவேளை நீங்கள் போர் தொடுத்தால் நீங்கள் அழிந்து போவீர்கள். உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் சந்ததிக்கே நாசம் ஏற்படும். நீங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்ததற்கான எந்த அடையாளங்களும் இல்லாமல், சுவடுகள் தெரியாமல் காணாமல் போய்விடுவீர்கள். ஜாக்கிரதை என்று எச்சரிக்கை செய்ய, சரி நான் ஆலோசனை செய்து சொல்கிறேன் என்று அனுப்பிவிடுவார். தன் அமைச்சர்களை குருட்டி ஆலோசனை செய்கிற போது வேண்டாம் நம்ம விற்றலான்னு சொல்லிடுவாங்க. உடனே துப்ப என்கிற மன்னர் அந்த இடத்துல ஒரு வீடை ஒன்று கட்டி ஒரு கடிதத்தை எழுதி அந்த அறிஞர்களிடத்தில் சொல்லுவார். கொடுத்துவிட்டு, உங்களுக்கு நீங்கள் வாழ்கிற காலத்தில் ஒருவேளை அந்த இறுதி நபி தோன்றிவிட்டால் இந்த கடிதத்தை கொடுங்கள். ஒருவேளை அவர் தோன்றவில்லை என்றால் உங்கள் பிள்ளைகளிடத்தில் கொடுங்கள். அவர் அவருடைய பிள்ளையிடத்தில் கொடுக்கட்டும், அவர் அவருடைய பிள்ளையிடத்தில் கொடுக்கட்டும். இப்படியே தலைமுறை தலைமுறையினராய் கடந்து கடைசியில் அந்த இறுதி நபியின் கரங்களுக்கு என் கடிதம் போய் சேர வேண்டும் என்று சொல்லி ஒப்படைத்து விட்டு செல்கிறார். இவர் வஃபாத்தானதற்கு பின்பு சுமார் 800 ஆண்டுகளுக்கு பின்பாய் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் தோன்றுகிறார்கள், நபியாக வருகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து நாடு துறந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து போகிறார்கள். எல்லா சஹாபிகளும் நாயகம் எங்கள் வீட்டில் தங்க வேண்டும், எங்கள் வீட்டில் தங்க வேண்டும் என்று எல்லோரும் பெருமானாரின் ஒட்டகத்தை பிடித்து ஒவ்வொருவரும் இழுக்க அல்லாஹுடைய உத்தரவுக்கு ஏற்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டில் போய் தங்குகிறார்கள். வரலாற்றை மேலோட்டமாய் படிப்பவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்குள் வந்தபோது நாயகம் தங்குவதற்கு அபூ அய்யூபுல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு வீடு கொடுத்தார்கள் என்று பார்க்கலாம். ஆனால் உண்மை அபூ அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அவர்களின் ஒட்டுமொத்த பரம்பரைக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் வீடு கொடுத்தார்கள். காரணம், அபூ அய்யூப் அவர்களும் அவருடைய பரம்பரையும் தங்கியிருந்த வீடு நபிகள் நாயகத்திற்கு சொந்தமான வீடு. துப்ப என்கிற மன்னர் நபி மதீனாவிலிருந்து கிளம்புவதற்கு முன்பு ஒரு வீடை கட்டினார் என்றோம் அல்லவா, அந்த வீடு பெருமானாருக்காக கட்டிய வீடு. அந்த வீட்டில் தான் அபூ அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹுடைய ஒட்டுமொத்த பரம்பரையும் அங்கே குடியிருந்தது. கடைசியாய் பெருமானார் மதீனாவுக்குள் வந்தபோது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு அந்த வீட்டிலேயே போய் நாயகம் தங்குகிறார்கள். அபூ அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு துப்ப என்கிற மன்னர் கொடுத்துவிட்டு சென்ற அந்த கடிதத்தை இப்பொழுது கொண்டு வந்து பெருமானாரிடத்தில் கொடுக்க நாயகம் பிரித்து படித்து பார்க்கிறார்கள். அதில் எழுதப்பட்ட வாசகம், அகமது நபி உண்மையான தூதர் என்று நான் ஈமான் கொள்கிறேன், நான் சாட்சி கொள்கிறேன். ஒருவேளை அவர் வாழ்கிற காலத்திலேயே அவரை நான் அடைந்து கொள்வேன், ஆனால் அவர் உதவியாளராக நான் இருப்பேன், அவரின் சேவகராய் நான் இருப்பேன், அவரின் எதிரிகளை வாழ் கொண்டு அடக்குவேன், அவருடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய சஞ்சலங்களை எல்லாம் கவலைகளை எல்லாம் போக்கக்கூடிய மனிதராய் நான் இருப்பேன் என்று அந்த துப்பாய் என்கிற மனிதர் எழுதிவிட்டு சென்றார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் பார்க்கிறோம். இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்பாகவே சாதாரணமான மனிதர்களிலிருந்து பெரும் பெரும் நபிமார்களால், பெரும் பெரும் ரசூல்மார்களால், மன்னர்கள் வரைக்கும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டாடப்படுபவர்களாய் இருந்திருக்கிறார்கள், புகழப்படுபவர்களாய், போற்றப்படுபவர்களாய், எதிர்பார்க்கப்பட்டவர்களாய் இருந்திருக்கிறார்கள். அத்தகைய அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்புகளை எல்லாம் விளங்கி அவர்களை புகழவும், அவர்கள் மீது அன்பு செலுத்தவும், அவருடைய சுன்னத்தை பிசகுதல் இல்லாமல் பின்பற்றி வாழவும் கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அத்தகைய நன்மக்களாய் நம்மை ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.